வணக்கம். பழனியில மட்டும், பழனி கோயில் விஷயத்துல மட்டும் எந்த அரசியல்வாதி தலையிட்டாலும், எந்த அரசியல்வாதியோட தலையீடு இருந்தாலும் அது அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பா போய் முடிஞ்சிடும். நீங்க ஜெயலலிதா அம்மையார் அவங்க கூட இந்த பழனி கோயில் விஷயத்துல தலையிட்டு நாற்பதுக்கு நாற்பது தோத்ததா சரித்திரம், வரலாறு. இந்த மாதிரியான கோயில், அதாவது என்னன்னா செவ்வாய்க்கு அதிபதி பழனி, அந்த செவ்வாய்க்கு ஆட்சிக்கு அதிபதி அவரு அரசியல்வாதிகளுக்கு அருள் கொடுத்தா மட்டும்தான் அரசியல்வாதியை அவங்க இருக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய கோயில் நம்ம பழனி திருக்கோயில். பழனி மலை மேல ஸ்ரீ தண்டாயுதபாணி சாமி இருக்காரு. கீழே வந்து குழந்தை வேலாயுத சாமி மூன்றாம் படை வீடாக வீற்றிருக்காரு. இந்த மூன்றாம் படை வீட்டுல பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்றாங்க. இப்ப பன்னிரெண்டு வருடம் முடிந்து கும்பாபிஷேக வேலைகள் நடந்துட்டு இருக்குது. கும்பாபிஷேக வேலைகள் நடந்தது பிரச்சனை இல்லை. இந்த கும்பாபிஷேகத்துடைய தேதி இப்ப சமீபத்துல ஒரு முடிவு பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாவது இருபத்தி ஏழாம் தேதி பண் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தி ஏழாம் தேதி பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஆலோசனை இருந்துச்சு. பழனி மக்கள் வந்து இருபத்தி ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கும்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப அடுத்த மாதம் எட்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னடா இது திடீர்னு எட்டாம் தேதிக்கு போறாங்களே, என்ன ஏது அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பண்டிதர்கள், ஆகம விதி இருக்கிறவங்க, இவங்கள ஜோதிடர்கள், இவங்களெல்லாம் கன்சல்ட் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, கார்த்திகை தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம் எந்த ஒரு சுபகாரியமும் செய்ய மாட்டாங்க. கார்த்திகை தீபம் தான் அது ஒரு பெரிய சுபகாரியம், அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்றாங்க. அப்படி செஞ்சா நல்லதல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு தூரம் இந்த தேவஸ்தானம், இவ்வளவு தூரம் அந்த பண்டிதர்களை வச்சு ஒரு ஆகம விதிப்படி முறைப்படி செய்யக்கூடிய ஒரு தேவஸ்தானம் எப்படி இந்த விஷயத்துல விட்டாங்க அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் எல்லாம் கேட்கறாங்க. இந்த மாதிரி சொல்றோம், இந்து முன்னணி சார்பா போய் கேட்கறோம், ஏங்க இந்த மாதிரி நடக்குது, இந்த மாதிரி ஆகம விதிக்கு மீறி பண்றாங்களா, இல்ல தெரிஞ்சு பண்றாங்களா, தெரியாம பண்றாங்களா, இதனால எவ்வளவு பெரிய பாதிப்பு வரும், இதனால பாதிச்சா பழனி மக்கள் பாதிக்கப்படணுமே, இதெல்லாம் எப்படிங்க சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருபத்தி ஏழாம் தேதி தான் முடிவு பண்ணாங்க. ஆனா இருபத்தி ஏழாம் தேதி உதயநிதியோட பிறந்த நாள் இருக்கு. இந்த உதயநிதியோட பிறந்த நாள் அப்ப அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அதாவது சேகர் பாபா இருக்கட்டும், சக்கரபாணியா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டுங்க, இவங்க எல்லாருமே வந்து உதயநிதியை பார்த்து பொன்னாடை போட்டு போயிடுவாங்க. அந்த டயத்துல கும்பாபிஷேகம் வச்சா அமைச்சர்கள் வரமாட்டாங்க, அதனால மாத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏங்க இதெல்லாம் நியாயமா இருக்கா? ஒரு முருகன் விஷயத்துல, ஒரு கோயில் விஷயத்துல உதயநிதியை போய் நம்ம பார்க்கறதுனாலதான் நமக்கு வந்து இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா யாராவது ஒத்துக்குவாங்களா? இப்படி பொதுமக்கள் பேசிட்டு இருக்காங்க, எங்க கிட்ட கொந்தளிக்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் நல்லா இருக்க மாட்டாங்க, இதெல்லாம் இப்படியே போச்சுன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த இன்னும் முருகனுடைய அருள் தெரியாம, முருகனுடைய விஷயம் தெரியாம இந்த ஆட்சியாளர்கள் இப்படி பண்றாங்க, இது சரியா வராதுங்க அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் எங்கிட்ட கும்பிடுறாங்க.